அனைவருக்கும் என் தூய்மையான தமிழில் என் வணக்கங்கள். இப்ப நம்மலாம் குப்பை தொட்டியில குப்பையை போடும்போது என்ன பண்ணுவோம்? சில பேர் ஒழுங்கா குப்பை தொட்டிக்குள்ள குப்பையை போடுவாங்க, சில பேர் குப்பை தொட்டிக்கு வெளியில போடுவாங்க, சில பேர் குப்பையை தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு குப்பை தொட்டி உயிரோட இருந்தா என்ன சொல்லும்? அதைத்தான் இப்ப நான் உங்க முன்னாடி பேச வந்திருக்கேன். நாட்டையும் வீட்டையும் தூய்மையாக்க தலை மேல் முறம் ஒரு மணிமகுடம், தரை கூட்டும் துடைப்பான் சிறு செங்கோல், தெருவெங்கும் நடக்கும் என் ஆட்சி, கட்டெரும்பும் கரப்பானும் அதன் சாட்சி. ஆக நானும் அரசன்தான். என்னை நம்பினால் நாடும் வீடும் தூய்மையோடு நலம் பெறும். நான் தான் தெருவோர குப்பை தொட்டி. மனிதா, உன் மீது காதல் கொண்டேன். ஏன் தெரியுமா? நீ எழுதிய காதல் கவிதை என்னுள் தூக்கி எறிந்தாய். குப்பை தொட்டியாகிய நான் அதை படித்து விட்டேன். அதனால்தான் உன் மீது காதலில் விழுந்து விட்டேன். வருடந்தோறும் ஆயுத பூஜை கொண்டாட்டம், எதெதற்கோ சிறப்பு அலங்கார கவனிப்பு. ஆனால் நாட்டை தூய்மையாக வைக்க நினைக்கும் எனக்கு திண்டாட்டம், ஒரு கவனிப்பும் இல்லையே மனிதா. நான் ஒரு விதமான அன்னதான கூடம்தான். ஏன் தெரியுமா? மிச்ச மீதி உணவுகளை ஏந்தி நின்று வீதி எங்கும் வீற்றிருக்கும் ஏழைகளுக்கு பசியார உணவு தந்தேன். அப்போ நானும் ஒரு விதமான அன்னதான கூடம் தானே. உண்டியலில் மட்டும் சில்லறைகளை சிதறாமல் போடுகிறாய், ஆனால் என் மீது மட்டும் குப்பையை வீசிச் செல்கிறாய். இது நியாயமா? நானும் உண்டியலும் ஒரே கடையில் தான் விற்கப்பட்டோம். எனக்கு சில்லறை வேண்டாம், சில்லறை போல் குப்பையை என்னுள் சிதறாமல் தந்துவிட்டு செல், வேறு எதுவும் வேணாம். நான் சில நேரம் பிஞ்சு குழந்தைகளையும் சுமக்கின்றேன். அக்குழந்தையின் அழுகுரல் கேட்டு என் உயிரில்லா இதயம் துடி துடித்தது. மனிதர்களே, நான் ஒன்றும் அரசின் தொட்டில் குழந்தை திட்டத்தின் தொட்டில் கிடையாது. உன் சிசுவை என்னுள் போடுவதற்கு நான் தெருவோர குப்பை தொட்டி. அது எப்படிப்பட்ட குழந்தையா இருந்தாலும் அதனின் உன்னுள் உயிராய் வைத்துக்கொள். ஏனெனில் கோவிலில் குழந்தை வரம் கேட்டு பல தம்பதியினர் அழுது கொண்டே என்னை கடந்து செல்வதை நான் தினமும் பார்க்கிறேன். காரியம் முடிந்த பின் காகிதம் குப்பை தொட்டிக்கே சொந்தம். மனிதா, நீயும் விதிவிலக்கல்ல. உன்னிடம் இருக்கும் கெட்ட எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு நல்ல எண்ணங்களை வைத்துக்கொள். மனிதர்களே, குப்பையை குப்பை தொட்டியில் கொட்ட சின்னஞ்சிறார்களுக்கு பழக்கப்படுத்துவோம், நாமும் பழகுவோம் என்று கூறி உங்களுடன் விடை பெறுகிறேன். உங்கள் அன்பான குப்பை தொட்டி. நன்றி, வணக்கம்.